தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு இதோ உங்களுக்காண்டி ஒரு அற்புதமான பாடல். தன்ன நன்னே நான நன்னே தானான நானே தானே நானே நன்னே தான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே தன்னான நானே நன்னே தானே நன்னானே தானே தானான நானே நன்னே தானே நன்னானே. சருக நல்ல பட்டுடுத்தி நை சாயங்கால வேலையில் உள்ள சாயங்கால வேலையில் உள்ள சாயங்கால வேலையில் சாலையில் நடந்து வர கட்டி ரத்தின மீன் உனக்கு துணையாக நானும் வாரேன் குட்டி ரத்தினமே. தன்னான நன்னே தானே தானான நான நன்னே தானே நானே நன்னே தானே நன்னே தானே நானே நன்னே தானே நன்னே தன்னான நானே நன்னே தானே நன்னானே தானே தானான நானே நன்னே தானே நன்னானே. வெள்ளி நல்ல கொலுசு போட்டு வெள்ளி நல்ல கொலுசு போட்டு விதவிதமாய் பின்னல் விட்டு அடி விதவிதமாய் பின்னல் விட்டு விதவிதமாய் பின்னல் விட்டு வேகமாய் போறவளே தங்க ரத்தினமே நீயும் விவரம் அதை சொல்லி போடி குட்டி ரத்தினமே நமக்கு விவரம் அதை சொல்லி போடி குட்டி ரத்தினமே. தன்னான நன்னே தானே தானான நான நன்னே தானே நானே நன்னே தானே நன்னே தானே நானே நன்னே தானே நன்னே தன்னான நானே நன்னே தானே நன்னானே தானே தானான தானே நன்னே தானே நன்னானே. அடி மஞ்ச நல்ல பூச்சிட்டு மல்லிகைப்பூ சரஞ்சூடி அடி மல்லிகைப்பூ தலையில் சூடி அந்த மல்லிகைப்பூ தலையில் சூடி மங்களமாய் போறவளே மச்சினி ரத்தினமே மங்களமாய் போறவளே மச்சினி ரத்தினமே உனக்கு மாலையிட நானும் வரேன் கொட்டி ரத்தினமே. தன்னான நான நன்னே தானே தானான நான நன்னே தானே நானே நன்னே தான நானே நன்னே தான நன்னே தன்னானே நானே தன்னே தானே நன்னானே தானே தானான தானே நன்னே தானே நன்னானே.